எவ்வளவு நெருக்கடியில் ஆட்சிக்கு வந்தோம். பத்து ஆண்டு அதிமுக ஆட்சியின் இருட்டில் இருந்து மீட்டெடுப்பதே நமக்கு மிகப்பெரிய சவாலாக இருந்தது. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டை எப்படியெல்லாம் பின்னுக்கு தள்ளலாம் என்று யோசித்து அனைத்து வகையிலும் நெருக்கடி தரும் பாஜகவை சமாளிக்கிறோம். வெறும் தமிழ்நாட்டோடு நம்முடைய எல்லையை சுருக்கிக் கொள்கிற மாநில கட்சி அல்ல திமுக. india முழுவதும் ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று அந்த பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டு அதற்காகவும் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் கொள்கை கூட்டணியாக சேர்ந்தோம். தொடர்ந்து நடந்த சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல்கள், நாடாளுமன்ற தேர்தல்கள் என்று அனைத்திலும் வெற்றிதான். இந்த வெற்றிகள் மூலம் என்ன செய்கிறோம்? நாடு, நாட்டு மக்கள், நாட்டின் பன்முகத்தன்மை, நம் மொழி, பண்பாடு, மதச்சார்பின்மை இவற்றை பாதுகாக்கும் அரசியலமைப்பு சட்டம், இதையெல்லாம் காக்கும் ஜனநாயக அரணாக தொடர்ந்து செயல்படுகிறோம். நம்மை எதிர்க்கும் எதிர்க்கட்சிகள் எல்லாம் வாக்குகளை பிரிக்க தனித்தனியாக வந்தாலும் சரி, மொத்தமாக சேர்ந்து வந்தாலும் சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக கூட்டணிதான் வெற்றி பெறும். அதுவும் சாதாரண வெற்றி அல்ல, சரித்திர வெற்றி பெறுவோம். நமக்கு எதிராக நம்முடைய எதிரிகள் பயன்படுத்தும் முக்கிய ஆயுதம் பொய் செய்திகள், அவதூறுகள். இதற்கு எதிரான நம்முடைய ஆயுதம் நம்முடைய ஆட்சியின் சாதனைகளும் நம்முடைய கொள்கைகளும் தான். வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றிய உரையினை முழுமையாக இந்த காணொலியில் நாம் பார்க்கலாம். பல நேரங்களில் பல கூட்டங்களில் உங்களை நான் சந்தித்திருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் உங்களில் ஒருவனான என்னுடைய கட்டளையை ஏற்று நாற்பதுக்கு நாற்பதிலும் வெற்றியை பெற்றுத்தந்த உடன்பிறப்புகளான உங்களை இந்த செயற்குழு கூட்டத்தில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இங்கு பல பேர் பல கருத்துக்களை பேசியிருக்கிறீர்கள். இப்படி நம்முடைய கருத்துக்களை பகிர்ந்து ஆக்கப்பூர்வமான கருத்து பரிமாற்றங்களால் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அடுத்தடுத்த நகர்வுகளை தீர்மானிக்கும் முடிவுகளை எடுக்கும் கூட்டங்கள்தான் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டங்கள். திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு நன்மை பயக்கும் வெற்றிகளை விளைவிக்கும் கருத்துக்களை அனைவரும் உங்கள் உள்ளங்களில் ஏற்றி செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சட்டமன்ற தேர்தல் களத்தை நாம் எதிர்கொள்ள இன்னும் ஒன்றரை ஆண்டுகள் தான் இருக்கிறது. ஏழாவது முறை ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய இலக்கு.
சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிகளில் நம் கூட்டணி வெல்லும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி நமதுதான். என்னுடைய இந்த நம்பிக்கைக்கு ஆணிவேர் நீங்கள்தான். களத்தில் நாம் கொடுக்க போகும் உழைப்புதான் நம்முடைய வெற்றியை உறுதி செய்ய போகிறது. கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லை என்று ஆணவத்தில் பேசுகிறவன் இல்லை நான். எத்தனை படைகள் வந்தாலும், அவர்கள் எத்தனை எத்தனை பெரிய திட்டங்களோடு வந்தாலும் அவர்களின் வியூகங்களை முறியடிக்கும் கலைஞரின் படை என்னிடம் இருக்கிறது என்ற நெஞ்சுரத்தில் நான் நம்பிக்கையோடு பேசுகிறேன். உங்களின் உழைப்பை ஐம்பது ஆண்டுகளாக உடனிருந்து பார்ப்பவன் நான். தேர்தல் என்று வந்துவிட்டால் இரவு பகல் பார்க்காமல் வேலை செய்பவன்தான் கருப்பு சிவப்பு தொண்டன். அசுர உழைப்பை கொடுத்து வெற்றியை எட்டி பறிக்கிறவன்தான் திமுக காரன். கொள்கை பிடிப்பிலும் சரி, கொள்கையை வென்றெடுக்க உழைப்பை கொடுப்பதிலும் சரி நமக்கு நிகர் யாரும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை தேர்தல் களத்தில் நாம் எதிர்கொள்ளாத எதிரிகளே இல்லை. இமயமலை போன்ற தலைவர்களில் இருந்து எத்தனையோ பேர் நம்மை எதிர்த்திருக்கிறார்கள். எதிரில் நின்றவர்கள் எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த இயக்கம் மட்டும்தான் எப்போதும் உறுதியாக இருக்கிறது. ஏன் என்றால் இது எப்போதும் மக்களோடு இருக்கிறது. வெற்றி கிடைத்துவிட்டால் மமதையில் ஆடவும் மாட்டோம், தோல்வி அடைந்து விட்டால் துவண்டு உட்கார்ந்து விடவும் மாட்டோம். நம்முடைய பெரிய பலமே நம்முடைய கட்சி அமைப்பு முறைதான். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா உருவாக்கி தலைவர் கலைஞர் அவர்கள் கட்டி காத்த அமைப்பு முறைதான் நம்முடையது. அதனால்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் உறுதியாக சொன்னார், இந்த கருணாநிதியின் கதை முடிந்தாலும் திமுகவின் கதை முடியாது. அந்த அளவுக்கு திமுகவின் உட்கட்டமைப்பு மிக வலிமையானது என்று சொன்னார். அதனால்தான் எத்தனையோ முறை நம்முடைய இன பகைவர்கள் ஒளிந்தது திமுக என்று குதூகலமாக எழுதிய போதும் அப்படி சொன்னவர்கள்தான் கால வெள்ளத்தில் காணாமல் போயிருக்கிறார்களே தவிர திமுக அழியவில்லை. இன்றைக்கு வரை தமிழ்நாட்டின் முதன்மையான இயக்கமாக, இந்தியாவிலே எழுபத்தைந்து ஆண்டுகளை கண்ட ஒரே மாநில அரசியல் கட்சியாக அதே வலிமையோடு வீரியத்தோடு இருக்கிறோம். இப்போது நாம் அமைத்திருக்கும் dravidamodel ஆட்சியும் எளிதாக அமைந்துவிடவில்லை. நடுவில் பத்தாண்டுகள் நம்முடைய போராட்டம் எப்படிப்பட்டதாக இருந்தது. ஒரு முறை எதிர்க்கட்சியாக கூட வரவில்லை. சோர்ந்து விட்டோமா நாம்? வீட்டுக்குள்ளேயே முடங்கி உட்கார்ந்து விட்டோமா? இல்லையே. ஒவ்வொரு நாளும் மக்களுடனே இருந்தோம், மக்களுக்காக குரல் கொடுத்தோம். வீதி வீதியாக வீடு வீடாக சென்று மக்களை சந்தித்தோம். வீதிக்கு வந்து மக்கள் பிரச்சனைகளுக்காக போராடினோம். புயல் வெள்ளம் என்று எந்த பாதிப்பு வந்தாலும் முதல் ஆளாக ஓடி சென்று மக்களுக்கு உதவினோம். இன்னும் பெருமிதத்தோடு சொல்ல வேண்டுமென்றால், கொரோனாவில் உலகமே முடங்கிய போது வல்லரசு நாடுகளே முடங்கி கிடந்த போது லாக்டவுன் நேரத்திலும் மக்களின் தேவைகளை கேட்டு அறிந்து அவர்கள் வீடு தேடி சென்று உதவி செய்த ஒரே இயக்கம் திமுக தான். அதை சாதித்து காட்டியது உடன்பிறப்புகளான நீங்கள்தான். நாம் ஒவ்வொரு வீடாக தேடி சென்று கொரோனா நேரத்திலும் நிவாரண உதவிகள் செய்தோம். பதவிக்காக கொள்கையில் சமரசம் செய்து கொள்ளாமல் கடுமையான உழைப்பால் மக்களின் நம்பிக்கையை பெற்று ஜனநாயக முறைப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்கிறோம். நம்முடைய dravidamodel ஆட்சி அமைந்ததிலிருந்து நாள்தோறும் மக்கள் நலத்திட்டங்களை பார்த்து பார்த்து செயல்படுத்தி வருகிறோம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், விடியல் பயணம், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், புதுமை பெண், தமிழ் புதல்வன், நான் முதல்வன், மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு, தோழி விடுதி என்று ஒரு நாள் முழுவதும் பட்டியல் போடும் அளவிலான திட்டங்கள் நிறைவேற்றி கொண்டு வருகிறோம். அனைத்து மாவட்டங்களும் சீரான வளர்ச்சி பெற வேண்டும் என்று தொழிற்சாலைகள், உட்கட்டமைப்பு வசதிகள் என்று ஓய்வில்லாமல் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். நான் சவால்விட்டு சொல்கிறேன், இந்தியாவிலே எந்த மாநில அரசும் இவ்வளவு திட்டங்களை இந்த அளவிற்கு சிறப்பாக செயல்படுத்தி கொண்டு இருக்கிறதா? நிச்சயம் கிடையாது. ஆளுங்கட்சியாக வந்ததிலிருந்து கொரோனா, மழை வெள்ளம் என்று எத்தனையோ நெருக்கடிகளை எதிர்கொண்டு எதிர்நீச்சல் போட்டு மக்களை காப்பாற்றியிருக்கிறோம். ஒரு நாள் கூட ஆளுங்கட்சியாக நாம் ரிலாக்ஸாக இருந்ததில்லை. எவ்வளவு நெருக்கடியில் ஆட்சிக்கு வந்தோம். பத்து ஆண்டு அதிமுக ஆட்சியின் இருட்டில் இருந்து மீட்டெடுப்பதே நமக்கு மிகப்பெரிய சவாலாக இருந்தது. கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கிறோம். இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டை எப்படியெல்லாம் பின்னுக்கு தள்ளலாம் என்று யோசித்து அனைத்து வகையிலும் நெருக்கடி தரும் பாஜகவை சமாளிக்கிறோம். வெறும் தமிழ்நாட்டோடு நம்முடைய எல்லையை சுருக்கிக் கொள்கிற மாநில கட்சி அல்ல திமுக. india முழுவதும் ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று அந்த பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டு அதற்காகவும் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். இப்படி கடந்த மூன்றரை ஆண்டுகளாக ஓயாமல் உழைக்கும் நமக்கு உற்சாகத்தை தருவது எது? தொடர் வெற்றிகள்தான். அந்த வெற்றிக்கு காரணம் தமிழ்நாட்டு மக்களும் நம் கூட்டணி கட்சி தோழர்களும் தான். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் கொள்கை கூட்டணியாக சேர்ந்தோம். தொடர்ந்து நடந்த சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல்கள், நாடாளுமன்ற தேர்தல்கள் என்று அனைத்திலும் வெற்றிதான். இந்த வெற்றிகள் மூலம் என்ன செய்கிறோம்? நாடு, நாட்டு மக்கள், நாட்டின் பன்முகத்தன்மை, நம் மொழி, பண்பாடு, மதச்சார்பின்மை இவற்றை பாதுகாக்கும் அரசியலமைப்பு சட்டம், இதையெல்லாம் காக்கும் ஜனநாயக அரணாக தொடர்ந்து செயல்படுகிறோம். அதனால்தான் இந்த கொள்கை கூட்டணிக்கு எதிராக பலரும் அரசியல் கணக்கு போடுகிறார்கள். நான் உறுதியாக சொல்கிறேன், நம்முடைய கொள்கை கூட்டணிக்கு எதிராக அவர்கள் போடும் கணக்கெல்லாம் தப்பு கணக்குத்தான் ஆகும்.
வெற்றி கணக்கு நம்முடைய கூட்டணிக்குத்தான். நம்மை எதிர்க்கும் எதிர்க்கட்சிகள் எல்லாம் வாக்குகளை பிரிக்க தனித்தனியாக வந்தாலும் சரி, மொத்தமாக சேர்ந்து வந்தாலும் சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக கூட்டணிதான் வெற்றி பெறும். அதுவும் சாதாரண வெற்றி அல்ல, சரித்திர வெற்றி பெறுவோம். தலைவரே சொல்லிவிட்டார், வெற்றி சுலபமாக வந்துவிடும் என்று யாரும் மெத்தனமாக இருக்கக்கூடாது. இருநூறு தொகுதியில் வெற்றி பெற வேண்டும் என்றால் அது எளிமையாக வராது. அதற்கு இங்கு இருக்கும் அனைவரும் ஒரு உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும். இருநூறு தொகுதிகளில் என்னுடைய சட்டமன்ற தொகுதி முதலாவதாக இருக்க வேண்டும். என் தொகுதிதான் அதிக முன்னிலை பெற்ற தொகுதி என்று வர வேண்டும். என் மாவட்டத்தில், என் மாநகராட்சியில், என் ஒன்றியத்தில், என் பகுதியில், என் பேரூரில், என் ஊராட்சியில், என் வார்டில்தான் அதிக முன்னிலை வாங்கியது என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் அனைவரும் கடுமையாக உழைக்க வேண்டும். நான் மேடைக்கு மேடை நம்முடைய திட்டங்களை புள்ளி விவரங்களோடு சொல்கிறேன். மக்களுக்கு தெரியுமே என்று எடுத்து சொல்லாமல் நாம் அமைதியாக இருந்துவிடக் கூடாது. நமக்கு எதிராக நம்முடைய எதிரிகள் பயன்படுத்தும் முக்கிய ஆயுதம் பொய் செய்திகள், அவதூறுகள். இதற்கு எதிரான நம்முடைய ஆயுதம் நம்முடைய ஆட்சியின் சாதனைகளும் நம்முடைய கொள்கைகளும் தான். நம்முடைய சாதனைகளை தமிழ்நாட்டில் இருக்கும் ஒவ்வொருவரின் உள்ளத்தையும் தொடுவது போன்று உங்கள் பாணியில் சொல்லுங்கள். களப்பணிக்கு, கழகப்பணிக்கு, வெற்றி பணிக்கு தொண்டர்களை தயார்படுத்த வேண்டிய பணியை செயற்குழு உறுப்பினர்களான நீங்கள் இன்றைக்கே தொடங்க வேண்டும். எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் கடந்துவிட்ட நம் இயக்கத்தை ஏழாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்க வைக்க உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள். திராவிட முன்னேற்றக் கழகம் மக்களுக்கான இயக்கம், அதிலும் எளிய மக்களின் உரிமைகளுக்காக தொடங்கப்பட்ட இயக்கம். கொள்கை பிடிப்போடு மக்களுக்காக உழைக்கிறவர்கள்தான் இந்த இயக்கத்துக்கு தேவை. என்னுடைய அறிவுரைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். திரும்ப திரும்ப நான் இதையெல்லாம் சொல்ல காரணம், வரலாற்றின் முக்கியமான காலகட்டத்தில் நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருக்கிறோம். பொய் பரப்புரைகள், அவதூறுகளை புறந்தள்ளி நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நமக்கு வெற்றியை வழங்கியிருக்கிறார்கள். அரசியல் சட்டத்தையே மாற்ற வேண்டும் என்று துடித்தவர்களுக்கு இந்திய கூட்டணி மூலம் ஜனநாயக கடிவாளம் போட்டிருக்கிறோம். அதுதான் நம்முடைய இயக்கத்துக்கும் உங்களுக்கும் எனக்குமான பெருமை. அடுத்து கொஞ்சம் நாட்களாக எதிர்க்கட்சி தலைவர் edappadiapalanisamy ஒரு வாக்கு சதவீத கணக்கை சொல்கிறார். அம்மையார் ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்கில் திருவாளர் குமாரசாமி போட்ட கணக்கையே மிஞ்சுவது போன்று அது இருக்கிறது. காற்றில் கணக்கு போட்டு கற்பனையில் கோட்டை கட்டும் edappadiapalanisamy கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு வாக்கு சதவீதம் ஒரு விழுக்காடு உயர்ந்திருக்கிறது என்று உளறி இருக்கிறார். இல்லாததை இருப்பதை போல் ஊதி பெரிதாக்கி காட்டுவது பழனிசாமியின் கைவந்த கலைதான். இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இருபது தொகுதிகளில் போட்டியிட்ட அதிமுக பத்தொன்பது புள்ளி நாலு விழுக்காடு வாக்குகளை வாங்கியது. இதுவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி நான்கு தொகுதிகளில் போட்டியிட்டு வெறும் இருபது புள்ளி நான்கு விழுக்காடு வாக்குகளை தான் வாங்கியிருக்கிறது. பதினாலு தொகுதிகளில் அதிகமாக போட்டியிட்ட அதிமுக நியாயமாக பார்த்தால் முப்பத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு வாக்குகளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் பெற்றிருக்க வேண்டும். ஆனால் அதைவிட பனிரெண்டு புள்ளி ஐம்பத்தெட்டு விழுக்காடு வாக்குகள் குறைவாக தான் வாங்கியிருக்கிறது. எளிமையாக சொன்னால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் சராசரியாக ஒரு தொகுதிக்கு நாலு புள்ளி பதினாறு லட்சம் வாக்குகள் வாங்கிய அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வெறும் ரெண்டு புள்ளி அறுபத்தி ஓரு லட்சம் வாக்குகளை தான் வாங்கியிருக்கிறது. ஒவ்வொரு தொகுதியிலும் சராசரியாக ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் வாக்குகளை இழந்திருக்கிறது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக. இப்படி மக்களால் நிராகரிக்கப்பட்டு ஓரங்கட்டப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அதிமுக தொண்டர்களுக்கு சாதாரண கூட்டல் வகுத்தல் கணக்கே தெரியாது என்று நம்பி பொய்க் கணக்கை அவிழ்த்து விட்டிருக்கிறார். அவர் சொன்ன கணக்கை அடிப்படை அறிவுள்ள அதிமுக காரர்களே கேட்டு சிரிக்கிறார்கள். கோலை பழனிசாமி டங்ஸ்டன் சுரங்க அனுமதிக்கு எதிராக பாஜகவை கண்டித்தாரா? புரட்சியாளர் அண்ணல் Ambedkar ஐ கொச்சப்படுத்திய ஒன்றிய உள்துறை அமைச்சர் amitshah வுக்கு எதிராக கீச்ச குரலிலாவது கத்தினாரா? பிரதமரை எதிர்த்து பேசும் துணிவு அவருக்கு இருக்கிறதா? கிடையாது. திமுக என்றால் மட்டும் சட்டமன்றத்திலும் வெளியிலும் கத்தி பேசுகிறார். கத்தி பேசினால் தன்னை ஜெயலலிதா என்று மக்கள் நினைத்துக் கொள்வார்கள் என்று நம்புகிறார். எம்ஜிஆர் போல் தன்னுடைய கட்சிக்காரர்கள் அவரை நினைப்பார்கள் என்று நம்புகிறார். பழனிசாமி அவர்கள் என்னதான் கத்தினாலும் எப்படிதான் கதறினாலும் அவருடைய துரோகங்களும் குற்றங்களும் தான் அனைவருக்கும் ஞாபகம் வரும். துரோகத்தை தவிர உங்களுக்கு பெருமையாக சொல்லிக்கொள்ள என்ன இருக்கிறது? திமுகவின் வரலாறு தியாகம். பழனிசாமியின் வாழ்க்கை முழுவதும் துரோகம். அவர் பாதம் தாங்கி பழனிசாமி மட்டுமல்ல, பயந்தாங்கொல்லி பழனிசாமி. இவர்கள் கள்ள கூட்டணியாக வந்தாலும் சரி, நேரடி கூட்டணி அமைத்து வந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்கும் தமிழ் இனத்திற்கும் இவர்கள் பேராபத்தானவர்கள் என்று மக்களிடம் எடுத்து சொல்ல வேண்டும். நாம் ஏன் மீண்டும் ஆட்சி பொறுப்புக்கு வர வேண்டும் என்று சொல்கிற அதே நேரத்தில் யார் ஆட்சிக்கு வரக்கூடாது, ஏன் அவர்கள் வரக்கூடாது என்றும் மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அதிமுக, பாஜக புதிது புதிதாக முளைக்கும் கட்சிகளுக்கு கிடைக்கும் ஊடக சொகுசு நமக்கு ஒருபோதும் கிடைக்காது. இது இன்று நேற்றல்ல, எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக நாம் எதிர்கொள்ளும் சவால். அந்த சவாலையும் சாதனையாக்கிதான் இந்த இயக்கம் வளர்ந்திருக்கிறது. நம்முடைய சொல்லாற்றல், எழுத்தாற்றல், மக்கள் நலன் ஆகியவற்றை நம்பிதான் நாம் செயல்பட வேண்டும். நம்மை எதிர்ப்பவர்கள் அனைவருமே நமக்கு எதிரியாக இருக்க தகுதியுடையவர்கள் இல்லை. தங்களுக்கு கவனம் கிடைக்க வேண்டும் என்று ஆர்வக் கோளாறில் நம்மை எதிர்ப்பவர்களும் இருப்பார்கள். அவர்களின் கவன சிதறல்களுக்கு ஆளாகி விடாதீர்கள். உண்மையான எதிரிகளை வீழ்த்த உங்கள் ஆற்றலை செலவிடுங்கள். தேர்தல் எதிர்கொள்ள வியூகம்தான் அவசியம். எனவே சில அறிவுரைகளையும் வழிகாட்டுதலையும் இந்த தருணத்தில் வழங்க விரும்புகிறேன். மகளிரிடம் நம்முடைய ஆட்சி மேல் பெரும் நம்பிக்கை இருக்கிறது. அவர்கள் நம்முடைய ஆட்சி மேல் பெரிய மதிப்பு வைத்திருக்கிறார்கள். அதை முழுமையாக நமக்கு ஆதரவான வாக்குகளாக மாற்ற வேண்டும். புதிய வாக்காளர்களான இளைஞர்களின் நம்பிக்கையையும் மனதையும் வெல்ல வேண்டும். அதற்கு அவர்களுக்கான மொழியில் பேச வேண்டும். தொடர்ந்து ட்ரெண்டில் இருக்க வேண்டும். திராவிட இயக்கத்தால் கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளில் tamilnadu எப்படி முன்னேறி இருக்கிறது, ஒவ்வொரு குடும்பத்திலும் எப்படிப்பட்ட மாற்றத்தை இது கொண்டு வந்திருக்கிறது என்று இளம் தலைமுறையினரிடம் கொண்டு போக வேண்டும். அதற்கு நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு ஊடகமாக மாற வேண்டும். திமுகவின் அனைத்து நிலை பொறுப்பாளர்கள் மட்டுமல்லாமல் திராவிட இயக்கத்தின் தொண்டர்கள் ஒவ்வொருவர் முன்பும் இருக்கும் அடிப்படை கடமை இது. திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு பவள விழா கொண்டாடி இருக்கோம். வெள்ளி விழா, பொன் விழா, பவள விழா கண்டபோதெல்லாம் ஆட்சி பொறுப்பில் இருக்கும் இந்த இயக்கம் நூற்றாண்டு காணும் போதும் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும், இருக்கும். அதுதான் தந்தை பெரியார், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, தமிழினத் தலைவர் கலைஞருக்கு நாம் செலுத்தும் உண்மையான அஞ்சலி. தமிழ்நாட்டின் வரலாற்றில் சோழர்கள் ஆட்சியை பொற்காலம் என்று சொல்வார்கள். எதிர்காலத்தில் எழுதப்போகும் வரலாற்றில் மக்களாட்சி மலர்ந்த பிறகு அமைந்த ஆட்சிகளில் திமுகவின் ஆட்சி காலம்தான் தமிழ்நாட்டின் பொற்காலம் என்று சொல்ல வேண்டும். தமிழ்நாட்டை வளர்த்தெடுத்தவர்கள் இந்த கருப்பு சிவப்பு காரர்கள் என்று சொல்ல வேண்டும். நம் முழக்கம் வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு, வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு. நன்றி, வணக்கம் என்று திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு அற்புதமான உரையை நிகழ்த்தியிருக்கின்றார்.